அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். பொதுவாக அந்த நாற்பது ஐம்பது மார்க் வாங்கிட்டுங்க எங்கேயாச்சும் போய் அலப்பறம் பண்ணிட்டு இருப்போம், நான் பயங்கரமாக படிக்கிறேன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி என்ன ஆபத்துன்னா, கிளாஸில் டாப்பர்ஸ் எல்லாம் இங்கே உட்காந்துருக்குறாங்க. சுற்றுச்சூழலில் மிகப்பெரிய டாப்பர்ஸ், ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறவங்க எல்லாமே பயங்கரமாக தொண்ணூறு மார்க் நூறு மார்க் வாங்குறவங்களாம் இங்கே உட்காந்துருக்குறாங்க. நாங்களும் சுற்றுச்சூழலை பற்றி பேச வேண்டிய ஒரு சாமானியனுடைய பார்வையை பேசுவது தான் சரி. ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தரும் பேசக்கூடிய விஷயமும் மிக அற்புதமான விஷயம். ரசித்து பார்த்த ஒரு கூட்டம் இங்கே மேடையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் ரொம்ப ரசித்து பார்த்த செந்தூர் பாரி அண்ணா, பாமையன் ஐயா, திரு கோவை சதாசிவம் ஐயா ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்த்தேன். ஒரு நாள் சொன்னாங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஒரே வேலை ஊர் ஊராக இங்கே கூப்பிட்டாலும் போய் குழந்தைகளுக்கு சுற்றுச்சூழலை பற்றி விழிப்புணர்வு ஏற்பட வேண்டியதான் ஒரே வேலைன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பத்து வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், அவங்க அந்த பத்து பன்னெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சுந்தரராஜன் அண்ணா அவங்க வந்து மிக அற்புதமாக ஒரு டாக்குமெண்டேஷனை மிக பொறுமையாக படித்து, திரு குமார் துரைசாமி அவர்கள் சொன்னது போல அரசு பொறுப்பிலேயே இருந்தாலும் கூட நெற்றிக்கண்ணை திறப்படும் குற்றம் குற்றமேனு நக்கீரன் சொன்ன மாதிரி நீ அரசு பொறுப்பிலேயே நான் இருந்தாலும் அரசு செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுவேன் என்று தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அப்படி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த அரசு மட்டுமன்றி தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்பதையும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம். நீங்க இந்திய நாட்டில் வேறு எந்த மாநிலத்திலும் போய் சுற்றுச்சூழலை பற்றி பேசுறேன், சுற்றுச்சூழலுக்கு போராட்டம் நடத்துறேன்னு சொன்னா யாருமே வரப்போறதில்லை. சிப்கோ மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மரங்களை கட்டி கொடுத்து கொண்டார்கள் பெண்கள். அது வாழ்வாதார பிரச்சனைக்கான சுற்றுச்சூழல் போராட்டம். இப்படி சுற்றுச்சூழலுக்காக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி கொண்டு இருப்பது தமிழ்நாடு. இதை முன்னிலையாக எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு ஓசை காளிதாசன் அண்ணா, குறிப்பாக வனத்துக்குள் திருப்பூர் வந்து திரு அன்பு சகோதரர் திரு குமார் துரைசாமி அவர்கள் சொன்னது போல இது ஒரு மரம் நடக்கூடிய அமைப்பு இல்லை. மரம் நடுவதையும் தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஏன் இன்னும் ராஜஸ்தான்ல இருந்து I think Rajendra Singh எல்லாம் கூட்டிட்டு வந்தோம்னு நினைக்கிறேன். நம்ம கூட்டு வந்து எப்படி நீர் மேலாண்மையிலே வேலை செய்வது என்பதை பற்றியெல்லாம் வந்து நம்ம மிகப்பெரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் எந்த மேடைக்கு எப்போ போனாலும், இன்னும் சொல்ல போனால் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பற்றி அன்பு சகோதரர் எங்கள் ஊரின் இளவல் அவர் சொன்னார். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தையும் முதல் போராட்டத்தை நடத்திய ஊர் திருப்பூர் தான், வனத்துக்கள் திருப்பூர் தான். நாங்கள் தான் நடத்தினோம் அந்த போராட்டத்தை. அதற்கு பிறகுதான் கோவை, மேட்டுப்பாளையம், சென்னை, டெல்லி இப்படியெல்லாம் அன்னைக்கு கிளம்பி சென்றோம். அன்னைக்கும் இதே மாதிரி சிவராமனும் குமார் துரைசாமியும் கூப்பிட்டு, நான் எங்கேயோ இருக்கிற போயிட்டு இருக்கேன்னா இல்லை எங்கேயும் போறதுக்கு இல்லை, நீங்க திருப்பூர் வந்துட்டு அப்புறம் எங்கேயோ போங்கன்னு சொல்லி அன்பு கட்டளையிட்டு கூட்டி கொண்டு வந்தார்கள். அதனால இன்னைக்கும் அதே போல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கோவையில் இருக்கிறார்கள். எங்கள் கட்சியுடைய முப்பெரும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழாவிற்கு முதல்வரிடத்திலே நாங்கள் இந்த நிகழ்வுக்கு போறோம்னு சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன் நான். அதை கூட கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு உண்டு உங்களுக்கு உண்டு, இன்னைக்கு நீங்க வந்து முதலமைச்சர் விழாவுக்கு போகாம நீங்க இங்க வந்து உட்காந்து சுற்றுச்சூழல் பேசிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி. அதையும் எங்கள் முதல்வர் அவர்கள் இதை ஆதரிப்பார்கள். அடுத்தது நம்ம நிறைய பேசுறோம். திரு சுந்தரராஜன் அண்ணா சொன்னப்போ ரொம்ப கஷ்டமா இருந்தது. காலையில பத்து மணியிலிருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் வேலை செய்ய வேண்டாம்னு நானே படித்தேன். திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம் சொல்லியிருந்தாங்க ஒரு ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி. அப்ப நினைச்சிட்டு இருந்தேன், சரி வசதி இருக்கிறவங்களாவது வீட்டுக்குள்ள இருந்துக்கலாம், ஏசி போட்டுக்கலாம், அது ஒன்றும் பண்ணலாம். சாமானிய விவசாயி பத் பன்னெண்டு மணிக்கு தான் மத்தியானம் கரண்ட் வரும், பன்னெண்டுலேருந்து ஆறு மணி வரைக்கும் கரண்ட் வந்து ஆறு மணிக்கு த்ரீ ஃபேஸ் டூ ஃபேஸாக மாறிடும்னா அந்த விவசாயி தோட்டத்துக்கு போய் தான் ஆகணும். போகாமல் என்ன பண்ணுவான் அந்த விவசாயி? இல்லை ஒரு கூலி தொழிலாளி, கட்டட தொழிலாளி, விவசாய தொழிலாளி, இவர்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லி என்னைக்குமே பார்த்தோம்னாங்க இந்த சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய கேடை உருவாக்கக்கூடியது உயர்தட்டு மிக வசதி உள்ள மக்கள் தான் உருவாக்குறோம். சாமானிய மக்கள்னால சுற்றுச்சூழலுக்கு எந்த கேடும் எந்த கஷ்டமும் வர்றதே கிடையாது. ஆனால் பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள் தான். முதல் பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள், ஏழை எளியோர், குறிப்பாக பெண்கள், இவர்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு வருகிறது. இப்போ ஓசை காளிதாஸ் அண்ணா சொல்லிட்டு இருந்தாங்க, சங்க இலக்கியங்களை எடுத்து படித்தோம் என்றால் சங்க இலக்கியங்களிலே சுற்றுச்சூழலை பற்றி, சுற்றுச்சூழலை பேணி பாதுகாப்பதை பற்றி அவ்வளவு தெளிவாக ஃப்ளோரா ஃபோனாவை வந்து அவ்வளவு அழகா டாக்குமெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு ஒரு பெரிய பாரம்பரியம் தமிழ் சமுதாயத்திலே, தமிழ் கலாச்சாரத்தில் இருந்திருக்கிறது. அப்படி இருந்த சமூகம் திரு குமார் துரைசாமி சொன்னது போல நொயில் ஆற்றிலே டேமை திறந்து விடாதீங்க, எங்களுக்கு தண்ணி வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்படிதான் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் நகோயான்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய டாக்டர் அறுவடை நம்பியும் எங்கூட தான் நாங்கெல்லாம் தான் டிராவல் பண்ணோம். அப்போ டிராவல் பண்ணும் பொழுது எம் எஸ் சுவாமிநாதன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ல டாக்டர் இருக்காங்க. அங்க வந்து ஒரு இப்படி ஒரு கருத்தரங்கு நடந்து கொண்டிருக்கிறது, கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாட்டு சபையின் சுற்றுச்சூழல் சபையுடைய ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு விவாதம் ஓடிக்கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே சுற்றுச்சூழலை பற்றி பேசிய ஒரு லிட்ரேச்சர், ஓல்டஸ்ட் லிட்ரேச்சர் எந்த லிட்ரேச்சராக இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் ஐரிஷுங்கிறாரு, ஒருத்தர் ஸ்காட்டிஷுங்கிறாரு, ஒருத்தர் இத்தாலிய மொழியில் இருக்கலாங்கிறாரு, இன்னொருத்தர் சொல்றாரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் தான் சுற்றுச்சூழலுக்கு கேடே வந்தது, அது வரைக்கும் யாரும் சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்கிறதை பற்றி சிந்தித்திருக்கவே மாட்டார்கள். அப்ப நான் சொல்றேன், இல்லைங்க, எங்க ஊர்ல வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நான் பகுத்துண்டு பள்ளியூர் ஒன்பதில் நூலோர் தொகுத்துவற்றில் எல்லாம் தலைன்னு வள்ளுவர் எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வடந்தியாவை சேர்ந்த ஒரு அதிகாரி சொல்றாரு, உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் பெருமை பேசாட்டி தமிழ்நாட்டுக்காரருக்கு துவக்கமே வராது இல்லைனாரு. இருக்குது பேசுறோம்னு சொல்லி கிண்டலா பேசிட்டு உட்காந்துருக்கோம். அப்ப சொல்றாங்க, இல்ல இல்ல we will not take it, let us ask Professor Swaminathan. M S Swaminathan அவரை போய் கேட்கறாங்க. அப்போ அவர் கேட்கிறாரு, என்ன சொன்னாருன்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த திருக்குறளை சொன்னதும் அப்போ அவரே அதை அதை பேசுறாரு. சொல்லிட்டு, இல்ல in fact the Tamil literature spoke about conservation of biodiversity three thousand years back அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்திலிருந்து கோட் பண்றாரு. மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பே சுற்றுச்சூழலை பற்றி, திணைகளை பற்றி தென்ன தெளிவாக ஐந்திணைகளை பற்றி பேசிய ஒரு சமூகம் இந்த தமிழ் சமூகம். அதுதான் காளிதாசன் அண்ணா சொன்னாங்க, தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட வந்து யாரும் சுற்றுச்சூழலை பேணி பாதுகாப்பதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம லிட்ரேச்சர்ல அவ்வளோ இருக்கிறதுன்னு சொல்லி. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அதெல்லாம் வந்து திருக்குறளாக இருக்கட்டும், சங்க இலக்கியமாக இருக்கட்டும், அதையெல்லாம் மனப்பாட செய்யுளாக வெறும் மனப்பாடம் பண்ணி சொன்னீங்கன்னா மார்க் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்களோ தவிர அதுல என்ன இருக்குன்னு சொல்லி அதை அதை புரிந்து கொள்ற அளவுக்கு நமக்கும் புரிதல் இல்லாமல் போயிட்டு சொல்லிக் கொடுக்காமல் போயிட்டார்கள். அதனால வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்திலே இருக்கின்றோம். திரு சுந்தரராஜன் அவர்கள் சொன்னது போல மனித குலத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து என்னன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு விஷயம், சுற்றுச்சூழல், கிளைமேட் சேஞ்ச் மட்டும்தான். அதாவது காலநிலை மாற்றம் மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கிறது. அந்த காலநிலை மாற்றத்திற்கு இப்படி திருப்பூர் மாவட்டத்தில் மட்டுமின்றி தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும், குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு நகரத்திலும் இப்படி சின்ன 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 அமைப்புகள் உருவாகி அந்த அமைப்புகள் எல்லாம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, இப்ப நம்ம வனத்துக்குள் திருப்பூர் எடுத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் ஒரு கொடையாக, ஒரே ஒரு கொடையா ஒட்டுக்க ஒரு குரூப்பா இருக்கிறதுக்கு காரணம் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திருக்கோம். ஒரே நோக்கம், மரம் நடுவது, சுற்றுச்சூழலை பேணி பாதுகாப்பது, பிளாஸ்டிக் பொருட்களை தடுப்பது, இது போன்ற விஷயங்கள் தான். இன்னைக்கு இந்த திருமணம் கூட எடுத்துட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அத்தனை வேஸ்ட்டையும் ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் இப்ப கீழே நான் பார்த்தேன், அத்தனையும் அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. செக்ரிகேட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய எந்த வேஸ்ட்டும் இல்லாத உருவாக்குறாங்க. இப்ப நம்ம நினைப்போம், நம்ம தனிப்பட்ட மனுஷனால என்ன பண்ண முடியும், நான் ஒரு பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்த காட்டி தான் இந்த பிளாஸ்டிக்ல வருதான்னு சொல்லிட்டாங்க. நம்ம நிச்சயமா ஒரு இப்ப நம்ம சுற்றுச்சூழல் அணின்னு சொல்லிட்டு நான் இருக்கக்கூடிய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய கட்சியில கோவை மாவட்டத்தில் திரு மணிசுந்தர்னு இருக்கார். பதினைந்து வருட காலமாக இருபது வருட காலமாக எனக்கு நல்ல நண்பர், நல்லா தெரிந்தவர். அவரை தான் நான் மாநில துணை செயலாளராக, நான் அணியுடைய செயலாளராக அப்பாயிண்ட் ஆனதும் பண்ணேன். ஒரு பழைமுத்து நிலையத்திலிருந்து ஒரு நாள் அவர் அவர் மனைவியும் இப்படி சட்டையை விரிச்சு அதுக்குள்ள சாமானத்தை போட்டு கொண்டாந்து கார் டிக்கில் போட்டு இருந்தாங்க. ஏங்கன்னு கேட்டேன். இல்ல பை கொண்டாரா முட்டோம், நாங்கள் பிளாஸ்டிக் பை வாங்க மாட்டோம், அதான் உங்க தங்கச்சி வந்து துப்பட்டால மூட்டையை கட்டி சாமானத்தை கட்டி கொண்டாந்து காருக்குள்ள போட்டுருக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி எக்காரணத்தை கொண்டும் பிளாஸ்டிக் பொருளை வாங்கவே மாட்டேன்னு சொல்லி நம்மளும் அதே மாதிரி தான் எக்காரணத்தை கொண்டும் ஒரு சின்ன பையை வந்து நம்மளுடைய பைக்லேயோ கார்லேயோ வச்சுக்கிறது. செல்போன் வந்து இன்னைக்கு கால் கிலோ இருக்கும், அதை தூக்கிட்டே திரியிறோம் நம்ம எங்கே போனாலும். ஒரு பிளா ஒரு ஒரு துணி பையை வைத்துக் கொள்வது எந்தவித சிரமமே கிடையாது. அது அதில் அட்டைப்பெட்டியில் சாமானத்தை வாங்கி பழகலாம், அது எந்த கௌரவ குறைச்சலும் கிடையாது. ஃபேன்சி பேக் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அது டிஸ்போஸ் பண்றதுக்கு சின்ன நகரங்களிலேயோ கிராமங்களிலேயோ எந்த வித சிஸ்டமே பெரிய நகரங்கள்லேயே நம்மகிட்ட கிடையாது. பெரிய நகரத்திலேயே அந்த அந்த பிளாஸ்டிக்கை கொண்டு என்ன பண்றதுன்னு நம்மகிட்ட கிடையாது. அதனால அதை பயன்படுத்துறத முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து தடுக்கணும். அதே மாதிரி நான் ஒரு கட்சியை சார்ந்தவனாக இருந்தாலும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, சாமானிய மக்களாக நீங்க யாருவா இருந்தாலும் தேர்தல் வரும் பொழுது, அந்த தேர்தல் அறிக்கை வரும் பொழுது சுற்றுச்சூழலுக்கு ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி இருக்கிறது என்று என்று அரசியல் கட்சிகள் நம்புகிறார்களோ அன்று பெரிய மாற்றங்கள் உறுதியாக நிகழும். ஜல்லிக்கட்டு எடுத்துக்கங்களேன், தமிழ்நாடே ஒன்று திரண்டு நின்னுது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு மத மதத்துக்கு அப்பாற்பட்டு ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு எவ்வளோ பெரிய கூட்டத்தை எல்லா ஊர்லயும் நடத்தணும். இன்னைக்கு ஜல்லிக்கட்டை பத்தி ஏதாச்சும் ஒரு கட்சி தமிழ்நாட்டிலேயோ தேசிய அளவிலேயோ தவறாக பேசிவிடுமா? பேச மாட்டாங்க. காரணம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐந்தரை கோடி பேரோட ஓட்டு போயிருங்கிறது அவங்களுக்கு நிச்சயமா தெரியும். அதே போல சுற்றுச்சூழலை பேணி பாதுகாப்பேன், டெம்பரேச்சரை அரை டிகிரி குறைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுப்பேன்னு சொன்னா இதுக்கு ஒரு ஐந்து சதவீத பத்து சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது என்ற ஒரு நிலைமை வரும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள். ஒன்றும் இல்லை, அந்தமான் நிக்கோபார்ல எழுபதாயிரம் ஏக்கர் இன்னைக்கு வந்து மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க. எழுபதாயிரம் ஏக்கர் அந்தமான் நிக்கோபார்ல அங்க வந்து டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அது மிகப்பெரிய கொடுமை சுற்றுச்சூழலுக்கு நடக்கக்கூடியது. இப்படி எங்கே எந்த இடத்துல நடந்தாலும் நாம் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒன்னா அதை மேடையில பேசி தவறுன்னு சொல்லணும். சொல்ல முடியாத ஒரு சூழல் இருந்தோம்னா கட்சிக்கு உள்ள நடக்கக்கூடிய மீட்டிங்லயாவது போய் இது சரியில்லைங்க பண்ண முடிஞ்சே போயிடுவோம், அப்புறம் அவங்களுக்கு நம்மளுக்கு வித்தியாசம் இல்லைன்னு சொல்லக்கூடிய தைரியத்தை எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய சூழலில் ஆர்வலர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் மட்டும்தான் இதை பதவி. ஏன்னா நமக்கு அதை பத்தி எந்த கவலையும் அவசியம் கிடையாது. நம்ம கம்மன் இருந்தா பதவி கிடைக்கும், நம்ம கம்மன் இருந்தா நமக்கு பணம் கிடைக்கும். அந்த பணவி பதவியில வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? உலகமே அழிஞ்சு போக போகும்போது அந்த பணம் யாரையுமே காப்பாற்ற போவது இல்லை என்ற புரிதல் என்னைக்கு நமக்கு வருகிறதோ அப்பொழுதுதான் அந்த பணத்தை எல்லாம் விட்டுவிட்டு சுற்றுச்சூழலை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு அறிவு நமக்கு வரும். ஏன்னா நம்ம எதுக்காக பயந்துக்கிறோம்? அழிஞ்சே போக போறோம், உயிரே போக போகுது. முந்தியெல்லாம் நான் சொல்லிட்டு இருப்பேன், பள்ளிக்கூடங்கள்ல போய் பேசும் பொழுது உங்க தலைமுறைக்காகத்தான் பேசுறோம்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு என்ன தோணுதுன்னா நம்ம தலைமுறைக்கே நம்ம பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துட்டோம். காலையில பத்து மணில இருந்து மூணு மணி வரைக்கும் வெளியில போகாதீன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்துட்டோம். தினம் ஹிந்து பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா பயமா இருக்கும். Sixty four people dead, fifty eight people dead, இப்படித்தான் ஹெட்லைன்ஸே வந்தது. சின்ன சின்னதா சின்ன சின்னதா ஹெட்லைன்ஸ் வந்துட்டு இருந்தது. அது நம்பர்ஸ் அதிகமாக அதிகமாக நியூஸ் பேப்பர்ல இன்னும் பெருசாகும். அந்த காலம் ரெண்டு காலமா வர செய்தி எட்டு காலமா வர ஆரம்பிக்கும். ஐநூத்தி அறுபத்தி நாலு பேர் இறந்து போனார்கள்னு செய்தி வரும். இதுக்கு எதனால? கிளைமேட் சேஞ்ச்னால. டெம்பரேச்சர் அதிகமா போகாட்டி ஒண்ணுமே இல்லை. நீங்க அந்த டெம்பரேச்சர்ல நடந்து பாருங்களேன், வெளில அனல் அடிக்கும், மூச்சு விடுறதுக்கு நமக்கு சிரமமா இருக்கும். கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கிற எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்தை உயிருக்கு அது ஏற்படுத்தும். நம்ம இடங்கள்லயே டேட்டா இல்லாம நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இதனாலதான் இறந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. வயசானவங்களே உடம்பு சரியில்லாம இருந்தாருங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த கிளைமேட் சேஞ்ச். ஸோ இது வந்து ஒரு பெரிய அரக்கனாக நமக்கு முன்னாண்ட இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல. அப்புறம் என்னைக்குமே வந்துங்க ஒரு அறிவு சார்ந்த சமூகம்ங்கிறது வந்து ஒரு ஒரு மொத்தம் இருக்கக்கூடிய பாப்புலேஷன்ல அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் தான் இருக்கும். நீங்க ஊரையே கூட்டி தேர் எடுக்கலாம்னு தயவு செய்து நினைக்காதீங்க. என்னடா பெரிய கூட்டம் வரல, சுற்றுச்சூழல்ல எல்லாம் ஓடி நமக்கு புரிதல் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் வரணும் இல்லை, இவன் ஏன் முட்டாள் மாதிரி இருக்கிறான்னு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் ஆரம்ப காலத்துல இருக்கும். அதை பத்தியெல்லாம் எந்த கவலைப்பட வேண்டாம். அவன் முட்டாள் நம்மளை நினைச்சிட்டு போறான், நம்மளை லூசுன்னு நினைச்சிட்டு போறான். நான் இயற்கை விவசாயத்துக்கு வரும்பொழுதுங்க ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுல முதல் முறையாக ஐயா நம்மாழ்வார் அவர்கள் இப்படி பேசி கொண்டிருக்கிறார்கள். நான் இப்படி ஏற்ற மாதிரி உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும் போது ஐயா வந்து ஒரு எண்டோசல்ஃபான் பாட்டில் எடுத்து வச்சுட்டு இது என்னன்னு கேட்கறாங்க. இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மருந்துங்க ஐயா நாங்க வா அப்படின்னாரு. மேடைக்கு போன இந்த குடியினர் செத்து போயிடுவாங்க அப்படின்னா விஷன்னு சொல்லு, நஞ்சுன்னு சொல்லு, அதையா மருந்துன்னு சொல்றேன்னு ஆரம்பிச்சார்.
அங்கதான் ஆரம்பம் அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா குடிச்சு போடாதய்யா, நீயே நல்ல மனுஷன் அப்படின்னாரு தோல்ல கையை போட்டுட்டு. அன்னைக்கு தான் அவரு கூட பழக ஆரம்பிக்கிறோம். அவர் அவர் ஐயா இறந்து போக வரைக்கும் அவர் கூட நிறைய டிராவல் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு வந்திருக்காங்க, தங்கியிருக்காங்க. அது தனி கதை, தனி டாப்பிக்காக பேச வேண்டிய விஷயம். அப்போ என்ன சொன்னாங்க, உடுமலைப்பேட்டை பக்கத்தில் விவசாயி இருக்காரு, அவர் தோட்டத்துக்கு போய் அவரை போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க நம்பர்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். உங்களுக்கு நிறைய பேத்துக்கு அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணதுக்கு என்னன்னு கேட்கணுங்கன்னா லூஸ் நாய்க்கிற தோட்டம்னு கேளுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு என்னடா இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு சரிங்கன்னு அப்படி தான் கேட்டு கேட்டு அன்னைக்கு கூகுள் மேப்பெல்லாம் இந்த மாதிரி இல்லை, லொக்கேஷன் அனுப்பிச்சுட்டா போகிற மாதிரி இல்லை. சரி வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன். அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அவங்க கம்போஸ்டிங் பிட்லாம் பார்த்துட்டு, ஏனுங்க அந்த பேர் அப்படி சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டேன். அது வேற ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து தென்னை மட்டையெல்லாம் வெட்டி உள்ளேயே போடு, மரத்துக்கு பெருசாக தண்ணி இல்லை, மரத்துக்கு வந்து உரம் வைக்க வேண்டியதில்லை, வெறும் சாணி கரைச்சி விட்டாலே போதும்ல சொல்லிட்டு இருந்துட்டுங்களா. இங்க இருந்தவெல்லாம் சுற்றி எனக்கு லூஸ் நாய்க்கிறது பேர் வச்சுட்டாங்களுங்கன்னாரு. ஓ சரிங்க, உங்களுக்கு அப்படித்தான் உங்க ஊர்ல கொஞ்ச நாள் வச்சிருவாங்களேங்க, நீங்க என்னை வந்து பார்த்துட்டு போய் இதெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னார். சரிங்கன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இங்க ஊரே கொண்டாடுதுன்னு, பஞ்சம் வந்தப்போ எல்லாரும் தென்னை மரம் சாஞ்சதுங்க, என் மரத்துல தேங்காய் மட்டும் உளுந்துட்டு இருந்தது, அதுக்கப்புறம் தான் இவன் ஏதோ புத்திசாலித்தனமா பண்ணியிருக்கிறான்னு ஊரே நம்புச்சுங்கன்னு சொல்லி ரொம்ப யதார்த்தமா சொன்னார். ஸோ அந்த மாதிரி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஊரே திரண்டு வரும். நம்ம போய் ஊரையே கூட்டிட்டு போய் நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்க போறோம், பாதுகாக்கவே முடியாது. ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கும் என்று ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு அந்த அறிவு சார்ந்த கூட்டம் நம்ம தான் என்று நூறு சதவீதம் நம்பி நாம் செயல்பட்டு கொண்டு இருப்போம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு, இந்த அருமையான நிகழ்வுக்கு அமைத்த ஒவ்வொருவருக்கும், திரு சுராமண்ணா அவர்களுக்கும் திரு குமார் துரைசாமி அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மொத்தம் மூன்று நன்றிகளை இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். முதல் நன்றி இங்கே அமர்ந்திருக்கும் இந்த நூற்றம்பது பேருக்கு மிக மிக்க நன்றி. நீங்கள் இங்கே வந்து இந்த கருத்தரங்களை கலந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற செய்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. இரண்டாம் நன்றி, இந்த திருமண விழாவில் இப்படி ஒரு புதுமையான ஏற்பாடை தொடங்கி வைத்த சிவராமன் அவர்களுக்கு இரண்டாம் நன்றி. மூன்றாம் நன்றி, இங்கே இருக்கும் ஆளுமைகள், ஆளுமைகள் என்று சொல்வதை விட சீர்திருத்தவாதிகள் என்று சொல்லலாம். ஏனென்றால் இவர்களுடைய எண்ணம், சொல், செயல், பழக்கம் வழக்கம் எல்லாமே விளிம்பு நிலை மனிதர்களை சார்ந்து, அவர்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து, இயற்கை சார்ந்த விஷயங்களுக்காக எப்பொழுதும் போராடி கொண்டே இருக்கும். இருவாட்சி பறவைகளின் காதல் வாழ்க்கையை ஒரு அறிஞர் வந்து சொன்னால்தான் நமக்கு தெரியும். நீர் ஆதாரங்களை நாம் எவ்வாறு இழந்து நிற்கிறோம் என்ற விஷயத்தை ஒரு சீர்திருத்தவாதி வந்து சொன்னால்தான் நமக்கு புரியும். மேற்கு தொடர்ச்சி மலை என்பது நமக்கு பாலூட்டாத இன்னொரு அம்மா என்பதை திரு காளிதாஸ் ஐயா வந்து சொன்னால்தான் தெரியும். ஸோ இந்த சீர்திருத்தவாதிகளுக்கு நன்றி என்ற வார்த்தை மிகவும் எளிமையானது. உங்கள் அனைவரையும் எழுந்து நின்று உங்கள் அன்பை அவர்களுக்கு கரகோஷத்துடன் வெளிப்பட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவது வெற்றி செடி அல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.